அனைவருக்கும் வணக்கம். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் 10வது நினைவு நிகழ்ச்சியை நடைபெற்று அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். 1938 ஏப்ரல் 6ஆம் தேதி தஞ்சாவூரில் பிறந்த நம்மாழ்வார் அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண் பட்டதாரியை 1963 முடிக்கார். முடித்தவுடன் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கோயில்பட்டி ஆராய்ச்சி நிலையத்தில் அவருக்கு வேலை கிடைக்கிறது வேளாண் விஞ்ஞானியாக. அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி ட்ரைலேண்ட் அக்ரிகல்ச்சர் மானாவாரி நிலத்தில் விளைச்சலை பெருக்குவது எப்படி, வருமானம் பெறுவது எப்படி, அதில் குறிப்பாக உரங்களையும் மருந்துகளையும் அதிகமாக பயன்படுத்தி அதனுடைய விளைவுகள் என்னன்னு படிக்க வேண்டிய, ஆராய்ச்சி பண்ண வேண்டிய நிலைமை. அவருக்கு அது பிடிக்கவில்லை. செயற்கை உரத்தையும் செயற்கை மருந்தையும் பயன்படுத்தக்கூடாது என்ற தத்துவத்தில் இருந்து அவர் அதை செய்ய விரும்பவில்லை. அவருக்கு அது நிறைய பேர் நம்ம சம்பளத்துக்காக நாங்கள்லாம் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தோம் 36 வருஷம். அவர் ரொம்ப சீக்கிரமாகவே வெளியே வந்துட்டார், அது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி. நான் படிக்கும்போதே வேளாண் பொறியியல் பள்ளி தமிழ்நாடு வேளாண் படித்தேன். அவரை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்களாம் பணியில் சேர்ந்தீங்கன்னா இயற்கை வேளாண்மைக்கான ஒரு தலைப்பை எடுத்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னாரு. அதே மாதிரி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்த உடனே எனக்கு அந்த இயற்கை சக்தி வேளாண் பொறியியலில் சோலார், பயோகேஸ், காற்றின் சக்தி, சூரிய சக்தி அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்தது. அதில் புதுசாக சாண எரிவாயு, கரிம எரிவாயு சக்தின்னு திட்டத்தை உண்டாக்குனாங்க. அதில் சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு மாதத்துல 2 மாதத்துலேயே போய் போய் சாணியில் அவன் ஒர்க் பண்ணுறது, இது ஒரு டாப்பிக்கா அப்படின்னு இருந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் ஜாயின் பண்ண 2 மாதத்துலேயே அதான் வேக்கண்டாக இருந்தது. நான் அதை கேட்டு வாங்கினேன். அப்போ அதனால் அந்த சாண எரிவாயில் நிபுணத்துவம் பண்ணதுனால கிட்டத்தட்ட 25 நாடுகளுக்கு மேலே இந்தியாவுடைய தொழில்நுட்பத்தை நம்ம வெளியே கொண்டு போக முடியுது. அவர் நம்மாழ்வார் ஐயா வந்து 4 டாப்பிக்கில் ரொம்ப கரெக்டாக இருந்தார். வேளாண்மை, வேளாண்மையில் மருந்து, செயற்கை மருந்தையும் செயற்கை உரத்தையும் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. அப்போ நாங்கள் பல்கலைக்கழகத்திலலாம் போடுங்கன்னு சொல்லி சிபாரிசு. அதில் கிராப் போட்டு 10 கிலோ யூரியா போட்டால் 20 கிலோ கூடுது, 50 கிலோ போட்டால் 100 கிலோ போட்டால் கடைசியில் பிளான்டே முடிஞ்சுது, மண்ணே மலடாயிருச்சு. ஓரளவுக்கு மேலே போகும்போது கெடுதலாக ஆகுது. அதை பற்றி யாரும் பேசலை. விளைச்சல யூரியா எவ்வளோ கூட்டினா எவ்வளோ வருமானம் வருதுன்னு சொல்லி சொல்லியேமோ விவசாயிகளை முடிச்சிட்டாங்க. அப்போ அவர் வந்து அந்த கான்செப்டே தப்பு. நமக்கு முன்னோர்கள்லாம் இயற்கை உரத்தான் பயன்படுத்தி நல்ல விளைச்சல் கண்டிருக்காங்க. இன்றைக்கி செயற்கை பண்ணதுனால தான் மண்ணே மலாடாயிடுச்சு அப்படிங்கிற குறியாக இருந்தார். ரெண்டாவது மருத்துவத்தில் ஒரு சாதாரண சளின்னா கூட ஆங்கில மருத்துவப்படி மருந்து மாத்திரை தான் சாப்பிடணுங்க. ஐயா பொறுத்த மட்டும் அதை சாப்பிட்டா உங்கள் சளியினோட தற்காலிகமாக நிற்குமே ஒழிய மற்ற பின்விளைவுகள் எக்கச்சக்கம் மற்ற விளைவுகள் அதிகமாகுது. அதுக்கு பல மருந்து பன்னாட்டு ஐயா சொன்ன மாதிரி ஆட்டோ சண்முகம் சார் சொன்னார், அதெல்லாம் நம்ம திட்டமிட்டு நம்மளை காலி பண்ணுற கூடாது மருந்து மாத்திரை தான். அப்போ அதே உணவே மருந்து, மருந்தே உணவு. இப்போ நாங்களாம் கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயும் எல்லா நாளும் சுற்றுப்பயணமாக சொல்லிக்கிட்டு இருப்போம். எங்கள் ஆஃபீஸில் பக்கத்தில் ஏதாவது தொண்டாமுத்தூர் போயிட்டு இருந்தால் கூட 2 நாள் லீவ் போட்டுருவாங்க, எனக்கு பயணமாக போயிட்டு வந்தேன் அப்படின்னு. இப்போ காலையில் அந்த மாத்திரை லஞ்சு, இந்த மாத்திரை லஞ்சு, காலையில் பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவே எடுக்க வேண்டியதில்லை, மருந்து மாத்திரையே உணவாக போயிடும். அந்த காலத்தில் திணை வகைகள், கேப்பை, கேழ்வரகு அதை சாப்பிட்டு இருந்தால் அதான் மருந்தே உணவுன்னுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மருந்தே உணவுன்னு என்னன்னு தெரியாமலே போயிட்டோம். அப்போ மருந்து மாத்திரையே செயற்கையை போகக்கூடாதுங்கிற கான்செப்டில் கரெக்டாக இருந்தார். மூணாவது எடுத்துக்கிட்டால் படிப்பு. இந்த படிப்பு வளங்கள்லாம் நம்ம இன்னைக்கு படிப்புங்கிறது அவசியம், அதை வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அந்த படிப்பு எங்கே நோக்கி போய்கிட்டு இருக்குன்னா, மாணவர்கள் வந்து எல்லாம் செல்ஃபோனுக்கு அடிமை ஆகிட்டாங்க. 24 மணி நேரம் செல்ஃபோனை விட்டு நாங்களாம் சூரிய மித்ரான்னு ஒரு 3 மாதம் கோர்ஸை நடத்துகிறோம். அவனை வந்து செல்ஃபோனை பார்க்காம இருக்க வைக்கிறதா எங்களுடைய பெரிய போராட்டம். சப்ஜெக்ட் படிக்கிற ரெண்டாவது, செல்ஃபோனை பார்க்காம இருக்க முடியும்னா பைத்தியமே பிடிச்சிருது. சாப்பிடாட்டாலும் பரவாயில்ல, ரீசார்ஜ் பண்ண, அவன் உடம்பை ரீசார்ஜ் பண்ணுறத பற்றி கவலைப்படலை, செல்ஃபோனை ரீசார்ஜ் பண்ணுறது அந்த கவலையில் இருக்கேன் சார் நான். அந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமாக போயிடுச்சு. நம்மெல்லாம் படித்து காலேஜ் அனுப்பணும்னா நல்லா நாலேஜ் வரும்னு நினைக்கும், தப்பு. இன்னைக்கு எங்கன்னா கல்விக்கூடம் தான் போதையினுடைய பிறப்பிடமாக இருந்த மாதிரி ஆகிப்போச்சு. மோசமான நிலைமையில் இருக்க ஒன்று. வடவள்ளி கமிஷனரோட பார்த்தா நிறைய இடத்துல இந்த மாதிரி கல்லூரிகள் பள்ளிக்கூடங்க தான் போதை விற்பனை நிகழ்மா திகழுது அப்படிங்காங்க. அப்போ அந்த படிப்புடைய மாற்றணும். ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாத மாதிரி எங்கள் பிள்ளைகளுக்குலேயே சில ஆராய்ச்சிகள் இருக்கும். அப்படி ஒரு அடி ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு மரத்தை வச்சா அது கிட்டத்தட்ட 1000 பழம் காய்க்குதுன்னு கணக்கு இருக்குது. அதுக்கு ஸ்பேஸ் ரிக்குவயர்மெண்ட்டு ஒரு அடியாக மண்ணத்தை ஒரு அடிக்கு ஒரு அடி குழியை தோண்டி செடியை நட்டினா மரம் காய்ச்சிருது. அப்போ நாங்கள் கம்ப்யூட்டரில் உட்காந்து கணக்கு போடுறோம். ஒரு சென்ட்டுக்கு 435 சதுர அடி, ஒரு சதுர அடிக்கு ஒரு மரத்தை நட்டலாம். அப்போ 435 சதுர அடிக்கு 405 மரம் நட்டலாம். இன்ட்டு 1000 4,35,000 கணக்கு கொடுத்துருவோம். எங்கள் சக்ஸஸ் தீசி சக்ஸஸ் PhD வாங்கிடலாம். ஆனால் அங்கே 435 மரத்தை வைக்க முடியுமா? இயற்கையை பண்ணாமல் செயற்கையில் கம்ப்யூட்டரில் உட்காந்து பண்ணுற ஆராய்ச்சியினுடைய குளறுபடிகள். அந்த மரம் ஒரு சென்ட் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வைக்கும் செடியை. ஆனால் அது வைக்க ஒரு சென்ட் இடம் காணாது. ஆனால் மரத்துக்கே போகாமல் கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துக்கிட்டு கணக்கு பார்த்தா அந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் இன்றைக்கி அப்படி போய்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு தவளையை வறுத்து ஒரு காலை வெட்டி ஜம்ப்னு சொன்னால் ஜம்ப் ஆயிடுச்சு, 2 காலை வெட்டினா ஜம்ப் ஆகும், 4 கால் வெட்டினா தவளைக்கு காது கேட்க மாட்டேங்கு, ஜம்ப்னு சொன்னால் குதிக்க மாட்டேங்கு. ஆராய்ச்சி குறிப்பு முடிவு, PhD வாங்கிக்கலாம்.
கட் அண்ட் பேஸ்ட் நிறைய பிஹெச்டிஎல் நடக்குது. ஒரிஜினல் ரிசர்ச் பண்ணி வாங்கினா 4 பேர் மக்களுக்கு போய் சேரும். இது பணத்துக்காக நடக்கிற பிஹெச்டினா கட் அண்ட் பேஸ்ட் தான். அந்த மாதிரியெல்லாம் நடக்குது. ஆனால் ஐயா வந்து தெளிவாக சொன்னாங்க, கழிவு மேலாண் கடைசியில் சுற்றுச்சூழலை பற்றி ஐயாலாம் பேச, கோபாலகிருஷ்ணன் ஐயா, அட்டசனம் அந்த ஐயாலாம் பேசினாங்க. சுற்றுச்சூழல் ஒழிக்கணும்னா இயற்கையோடு இருந்தால் தான் முடியும். அவர் எழுதின ஒவ்வொரு 15 புக்கு எழுதியிருக்காரு. ஒவ்வொரு புக்கும் நமக்கு ரொம்ப தாய்மண், உழவும் உணவும், இயற்கை வேளாண்மை, தாய்மண்ணே வணக்கம், இனி விதைகளே பேராயுதம், பூமி தாயே, விதையிலிருந்து துளிர்க்கும் மாறுதல், 1000 பேரை தேடுகிறேன், உழவுக்கு வந்தனம், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், நோயினை கொண்டாடுவோம், ஏன் வேண்டும் இயற்கை வேளாண்மை, வாழும் கிராமங்கள், ஒற்றை நாட்டு முறை, நடவு முறை, இயற்கை இடுபொருள்கள். இந்த 15 புக்கு எழுதியிருக்காரு. 15ல் ஏதாவது ஒரு புக்கு நம்ம ஃபாலோ பண்ணாவே எங்கேயோ போயிடலாம். இப்போ கழிவு மேலாண்மைக்கு நான் வர்றேன். நான் பள்ளிக்கூடத்தில் சேரும்போதே சோலாரில் போனால் உடனே ஃபாரின் போயிடலாம், அமெரிக்கா போகலாம், விண்டில் போனால் உடனே டென்மார்க் போயிடலாம் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. சாணி கேஸில் யார் ஒர்க் பண்ணுவான்? நாங்கள் 1978 அந்த சாணி கேஸை நான் ஒரு விவசாயிகள் அமைச்சா அந்த ட்ரம்மை கவுத்தி அதை பெயிண்ட் அடித்து பராமரிக்கிறது கிராமத்தில் பெரும் பிரச்சனையாக இருந்தது. அப்போ அந்த ட்ரம் இல்லாமல் அதை தயாரிக்கிறத ஏன்னா நான் எடுத்த ஆராய்ச்சி. அப்போ அந்த ட்ரம் இல்லாமலே கட்டடமாகவே கட்டினோம். அது நல்லா சக்ஸஸ் ஆச்சு. அதை அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு கமிஷனர் வந்து பார்த்தாரு. இதுக்குன்னு தனியாக ஒரு ministry of department of non conventional energy சோர்ஸ்னு உருவாக்குனாங்க. அதில் பயோகேஸ் தான் பெரிய ஸ்கீமாக வந்தது. ஆனால் 4-5 வருஷமாக பயோகேஸ் ஸ்கீமே இழுத்து மூடிட்டாங்க. என்ன அமைச்சர்கள் அதிகாரிகள் வருமானம் இல்லை. இதனுடைய பயன் வந்து நேரடியாக விவசாயிகளுக்கு போய் சேருது. சோலார் ஸ்கீம்னா இன்றைக்கி எல்லாம் solar scheme multi semiconductor company 5000 கோடி 10,000 கோடி மானியம்னு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கெல்லாம் அள்ளி கொடுக்காங்க. ஆனால் சாண எரிவாயு ஸ்கீமில் யாருக்கும் அள்ளி கொடுக்க முடியாது, விவசாயிகளுக்கு தான் அந்த பயன் போய் சேரும். இது எதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அந்த ஸ்கீமே இழுத்து மூடிட்டாங்க. ஆனால் மக்கள்கிட்ட மறும் புரட்சியெல்லாம் அதிகமானதுனால இது தஞ்சாவூரில் போய் மீத்தேன் எடுக்கிறதுக்கு பதிலாக அங்கே விவசாய விளைநிலத்தை பாழாக்கி மீத்தேன் எடுக்கும். ஆனால் அங்கே கழிவுகளை பூரா எடுத்தாவே அதே மீத்தேன் நமக்கு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதியே பண்ண வேண்டியதில்லை எரிபொருளை. அந்த மாதிரி வாய்ப்பு நம்மகிட்டே இருக்குது. அதான் ஐயா கழிவு நீர் மேலாண்மையில் சொல்லியிருக்காரு. கழிவு நீரை பயன்படுத்தி சுழற்சி பண்ணி இடுபொருளை நம்ம இங்கேயே உற்பத்தி பண்ணாதான் யூரியாவையும் மருந்தையும் பயன்படுத்தினா நம்ம வேளாண்மை செய்ய முடியும். மண் மலடார மட்டும் விவசாயம் கடனாலே தற்கொலைக்கு போயிருந்தாங்க இது ஒன்று இருக்குது. அப்போ இந்த மாதிரி இயற்கை இடுபொருளை நம்ம பயன்படுத்துறதுல கழிவு மேலாண்மை ரொம்ப முக்கியமாக விளங்குது. ஐயா அதுக்கு முன்மாதிரியாக இருந்தாங்க. நம்ம அது குணம் கூட அழைச்சிருந்தோம். நாங்கள் ஒரு மெசஸ் நடத்துகிற NGO தொண்டு நிறுவனத்துக்கு கூட அதில் இங்கே சிறப்பாக செய்கிறாங்க. கழிவு இன்னும் நிறையா எடுத்துகிட்டு போங்கன்னாங்க. அதை விவசாயிலேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒவ்வொரு வீடு வச்சுருக்கவங்கெல்லாம் ஒரு 4 அடி 5 அடி இருந்தால் போதும். சின்ன ஒரு தனி தொட்டி மாதிரி அதை தேங்க வச்சா நம்ம வீட்டு கழிவுலேருந்து வர்றது அரை சிலிண்டர் மிச்சப்படுத்தலாம். ஒரு 2 கேஸ் ஒரு மாதத்துக்கு வர்றது 4-5 பேர் குடும்பத்துக்கு 2 மாதத்துக்கு வரும். அந்த கழிவையே நம்ம பயன்படுத்தி கேஸ் ஆக்கலாம், உரமாக்கலாம்.
விவசாயிகள், அதுபோல் தொழிற்சாலைகள், சவ்வரிசி தொழில், பவுல்ட்ரி, கோழிப்பண்ணைகள், கன்னியாகுமரியாக இருந்தால் ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ், ரப்பர் தொழிற்சாலைகள், வாணியம்பாடி, ஆம்பூர்லாம் தோல் பதடும் தொழிற்சாலைகள், தருமபுரி, சேலம் எல்லாம் உணவு பதப்படுத்தும் தொழில்கள், இந்த கழிவுகளெல்லாம் பயன்படுத்தினான். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மாணவர் விடுதியில் உள்ள கழிவு, அந்த கழிவு, ஹோட்டல், அந்த விடுதியில் உள்ள கழிவுகள்லாம் எடுத்தாவே பாரதியார் யூனிவர்சிட்டியில் போன மாதம் ஒரு சிலிண்டர் மிச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு மாதம் அந்த கழிவுலேருந்து உற்பத்தி பண்ணுறது. அப்போ அந்த கழிவு மேலாண்மையில் நம்மாழ்வார் முன்மாதிரியாக இருந்தாங்க. அதை ஒவ்வொருவரும் நம்ம பயன்படுத்தினா அந்த பயணத்தில் நான் பயணிக்க விரும்புகிறேன். நீங்களாம் உங்களோட இணைஞ்சு செயல்படுத்த விரும்புகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.